கட்டுப்பாடு ஆயிடுச்சா? ஐயோ, நீ வச்சிருக்கிற பொம்பளை எல்லாம் என்ன பண்ண போகுதோ?
வரும் என்னைய உங்ககிட்ட நெருங்க விட்டானா? ஓத ஏறிடுச்சா?
ஏறிடுச்சா? ஏங்க அப்படி ஒண்ணு வீங்கின மாதிரி தெரியலையே.
நீ போய் தைலம் போட்டு விட்டுறியா?
நல்லா நீ விடவா?
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி அல்லண்ணே, அந்த ஊரை போட்டு உளுந்த கொண்டு வா, ஆட்டிடுவோம்.
போட்டுக்கிட்டு அரைக்க ஏங்க
கிரைண்டரு
செய்வீங்களா?
கிரைண்டர் நல்லா இருக்கு உங்க பெல்ட்டு.
அது இது போச்சு, அது கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்குன்னு சுத்துது.
அப்பயும் கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்குன்னா செய்யுமா?
இழுத்துக்கிட்டு சுத்துது.
ஐயா, அப்ப அது நல்லா இருக்காதே.
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பா ஓட்டி வயிறே நிறைஞ்சு வச்சுடா.
மூச்சு திணறுதா?
மனசு நிறைஞ்சது, வயிறு நிறைஞ்சது.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஹலோ ஹலோ, போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஐயோ ஐயோ ஐயோ, பிரியா
உன் கண்டை நீ தான் காப்பாற்றி விடு.
ஏ தெளியாத தெளியாத.
ரொம்ப குறையக்கூடாது.
என்னாச்சுங்க? ஐயோ, என்னத்தை திருகிறாரு?
ராதா, கிராமத்து குலக்கத்துல உள்ள இழுத்து விட போறடா.
ஐயோ, ஏங்க மருதமணி?
புடிச்சா பரவாயில்லம்மா, புடிச்சுக்கிட்டு இப்படி திருகுறேன்.
அது என்ன ஆம்பிளிஃபையரா திருகிறதுக்கு?
ஐயா, எனக்கு பேசின காசு கொடுங்க, நான் போறேன்யா. இவன் உன்ட்ட கிட்ட கிட்ட வர வரவே என்னை கொண்டாலும் கொண்டு வரியா.
ஐயோ,
எனக்கு வேணாம் இந்த விளையாட்டே வேணாம் சாமி.
வேண்டாங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க.
நாங்க இது என்னடா விளையாட்டு? விளையாடுறதுக்கு எத்தனையோ விளையாட்டு இருக்கு.
நீங்க கடைசி வரைக்கும் நின்னு செய்யணும்னு ஆசைப்படுற மருதமணி.
எங்க நிக்கிறது? அதுதான் நிக்க விடாம ஆக்கிட்டானே.
ஐயோ,
இனிமேல் இப்போதைக்கு
மானா மதுரை குண்டு மல்லியே வாடா போடா தலைகள் சோடு நீ வாமா நீ வாமா நீ வாமா.
மாமா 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 மாமா
இதுமா அம்மா மடப்புரம் மாலையாத்தாவ இல்லை போய் அப்படியே ஊதி அள்ளி நெத்தியில வைக்கிறாரு.
பளிச்சுன்னு அடிச்சு நெத்தியில திலகமிடுறாரு.
மடப்புரம் காளியாத்தாவே நான் மண்ணள்ளி தூத்தலன்னா இவனை.
ஐயோ, ஏன்
தம்பி சொன்னான்
ஏங்க அவர் உயிர் நாடி அங்கதான் இருக்கா?
அங்கதான் இருக்கு. கம்பியை பிடிச்சோன்னு விட்டுரு, எல்லாமே விட்டுரு. ஆமா, மாங்குயிலே பூங்குயிலே
போட்டுக்கிட்டு மாங்குயிலே பூங்குயிலே போட்டுக்கிட்டு
முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால,
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால.
மாங்குயிலே பூங்குயிலே
ஒண்ணு கேளு.
ஐயோ
ஐயோ
மகராஜி வந்தா தாண்டா எனக்கு மெத்தையிலையா?
நல்லா மெத்தையில உட்கார மாதிரி இருக்குமே. ஏ எலும்பு குத்துது.
ஐயோ
சங்கூதி.
சங்குதி.
ஏய் சங்கம் ஊதுனியா நக்க கூடாது.
எனக்கு ஊத தெரியாது. எனக்கு நான் ஐயோ அருள் கொடுக்க கொடுக்க
இது வரைக்கும் எத்தனை சங்கம் நக்கி இருப்பீங்க? ஏய் உனக்கு என்ன அருளன் அந்த வேலை பாக்குறாப்லையா?
அவனுக்கு போறாம. ஐயோ அவன்
மருதமணி, நீங்க விஜி வந்தா மட்டும்தான் ஏறுவீங்களா இல்ல எல்லாத்துக்கிட்டும் ஏறுவீங்களா?
ஊர்ல எல்லாத்துலயும் ஏற முடியாத வழக்க மாத்திரம் அடிச்சு.
அப்ப இறங்கி தொலை எறும்பு மாடு
ஏ இருத்த இருத்த இன்னொரு 2 நிமிஷம், 2 நிமிஷம் இரு சாமி.
வந்துருச்சா? ஏய் நல்லி எலும்பு குத்துது.
அது எலும்பு இல்ல.
ஏய் நல்லி எலும்பு குத்துது.
ஏய் எலும்பு இல்ல, எலும்பு எலும்பு.
டேய் ஏ ரெண்டு பேரும் பஸ் ஏறி வீட்டுக்கு போங்க.
ஆமா எலும்பிட்டாலும் பீ துணி மாதிரி. சரி வா போலாம்.
நாடகமாக செக்ஸ் படமா? தானே போன மேடையில் அரும்பாறை வரப்பட்டதுக்கு பான்ஸை போட்டு கம்பு கூட்டில் அரைஞ்சேன். அவள் ஏறிக்கிட்டு இருக்க நாளைக்கு புருஷன் வந்து என்னையை தானடா வெட்டுவேன் அப்படின்னு நீ நினைக்கிற. ஏறி உக்காந்தது என் தங்கம் 4 பேரும் ஜூம் பண்ணி ஷூட் பண்ணிட்டேன்.
எடுத்துட்டீங்களா?
வேல்ராஜ் கேமரானே மாதிரி அலசுறாங்க அவங்க.
எடுக்கட்டா தூம் பண்ணி எடுக்கட்டா?
எடுங்க எடுங்க.
உன்னை குண்டன ரூமில் அடித்து நேற்று போய் கொண்டே வருவேன்.
எதுக்கு என்ன கொண்டாந்து
ஆய அவள் பேக்ரவுண்டு உனக்கு தெரியாதடா.
ஏன் என்னாச்சு
அவன் குடும்பமே பெரிய லெவலில்.
பேக்ரவுண்டு சிம்முடு மூட 4 மூட அவனோட இருக்கும்.
மருதமணி? என்ன என் பேக்ரவுண்டு? ஏன் உங்களை பயமுறுத்துறாப்ல?
பேக்ரவுண்டு என்ன என்ன எதுக்கு?
யார் பார்த்தா என்னாகும்?
ஏய் அவன் புருஷன் வந்தான்னா, அவன் குழந்தை வந்தான்னா, மச்சான் வந்தா எனக்கு என்ன?
அதானே.
No problem.
ஐயோ என்ன இப்படி சாதாரணமா சொல்றீங்க?
ஏறி உட்காந்த நீ அந்த பிள்ளை நீ நெஞ்செலும்பு குத்துதான்ற.
நெஞ்செலும்பு நல்லி எலும்பு.
ஏறி ப்ரோ ப்ரோ ஏறி நான் தான் உட்காந்தேன். ஆனா அடி வாங்குறது குத்து வாங்குறது நீனு.
ஏன் ப்ரோ?
எனக்கு இன்னைக்கு நாடகத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தது யாரு?
You MK
நீ தானே. காரியாவட்டியில் ஒரு வடையும் ஒரு டீ வாங்கி கொடுத்தது யாரு?
you
மதுரையில் வந்து வேணும்ன்ற சாப்பிட்றான்னு சொன்னது யாரு?
Kir Kir
AC காரில் கூப்பிட்டு வந்தது யாரு?
my dear
5000 ரூபா சம்பளம் கொடுக்குறது யாரு?
MKR.
அப்போ அவளை கட்டிப்பிடிக்க சொன்னது யாரு?
மருதமணி போகவா?
போ போ.
உண்மை ஊருக்கு தெரிஞ்சு போச்சு. எனக்கு நீ பெரியம்மா மக வேணும்.
பெரியப்பாவா?
இவர் எனக்கு மச்சான்.
வாங்க மச்சான்.
எங்க மருதமணி நீங்க மச்சான், அப்ப அவர் வச்சானா?
ஐயோ ஆமா, நான் மச்சான், அப்புறம் அவர் வைக்கட்டும்.
இந்த உதுத்த முட்டை திருந்த மாட்டான்.
போட கேன முண்டா.
வா.
போவா
போத்தா என்ன காசா பணமா?
ஓ, அவர் பச்சை பட்டம் நமக்குனாத்தே உங்க டோல் கம்பி தூக்குமா?
காசா பணமா
டேய், அந்த டோக்கன் போடுறது தானே நீ ஆவ.
இருக்கிற வரைக்கும் தானம் பண்ணிட்டு போவோம். போ போ.
போவா. மருதமணி சொன்னாதான் நான் வருவேன்.
இங்க இருக்க இளைஞர் ஊரா நினைப்பாங்க, உங்க அப்படிங்களை எப்படியாவது ஓத தெரியுறோமா?
அந்த கப்ளிங்னா என்னது?
காத்து மேல, காத்து கீழே, காத்து உள்ள,
காத்து உள்ளையா?
காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப சூத்தடிக்குது.
ஐயோ
அது ஒரு செல்ஃபி எடுத்து எனக்கு அனுப்பிவிடு. வா.
கப்ளிங் என்றால்
ஐயா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
மருதமணி அதை எடுத்து சொல்ல.
ஐயோ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க மாப்பிள்ள.
ஓ சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ ஏய் ஓசு ஓசு நனைஞ்சிடாத. ஏய் ஓசு நனைஞ்சிடாம.
ஐயோ சொல்லுங்க.
ஐயோ சும்மாவே ஓ துரி.
ஐயோ சொல்லுங்க.
ஐயோ ஓச சூடு பண்ணி கிளப்பி விடுறியே. ஏடா நீ அடிப்ப.
அங்கிள் அடிக்க மாட்டேங்க வாங்களே. ஏய் ஊத்த முட்டை இங்கே வா.
என்ன முண்ட
நான் ஒன்றுமே செய்யலை, அவன் ஒன்றுமே செய்யாமல் இல்லை.
தம்பி உன் கூட வந்ததுல இது ஒண்ணுதான் எனக்கு ரொம்ப மிச்சம்.
அடியே அடியே, நான் தாண்டி மெயின் அப்பன் டிப்பன்ஸ் ஆடுறவன்.
நீங்களா?
அவன் சப்சூட்டுக்கு இறங்குறவன் எல்லா வேலையும் பார்த்துட்டான்.
ஆமா, 1 கோடி ரூபா ஓட்டு.
நீங்க சப்புவா? ஏங்க அவர் மெயின், நீங்க சப்பவா?
ஆமா நான் சப்புறேன்.
நிஜமா சப்பவா?
ஏய் சப்ஸ்டியூட்டு
நான் உள்ளே வரும்போது நீ அங்கே இருந்தேன்னா பழுக்க காய வச்சு ஒரு சிமெண்ட் மூடியில் எழுத்தே வருது.
தம்பி ராதா அவர்களே, 1 கோடி ரூபாய்க்கு கார் வாங்கினாலும் நீ 12 நிமிஷம் இந்த ஓனர் அதில் உட்காந்து வர முடியும். ஆனால் முழுசா ஓட்டுறவன் டிரைவர் தான்.
அப்போ வண்டி எஃப்சிக்கு போனவனு வரேன்.
எப்சிக்கு நான் தானே போய் விடணும். எப்சிக்குமே நான் கொண்டு போய் விட்டாத்தே எங்க எப்சி பாப்பேன்.
பேமெண்ட்டு நான்
பேமெண்ட் நீ தான் கொடுத்தாகணும். அதுக்கு என்ன
இது ரிவல்ஸுக்கு விழுகாதடா.
ரிவர்ஸ் ரொம்ப பிடிச்சிட்டு ஆட்டிட்டு கூட கொடுக்கப்பட்டேன்.
ஏ உன்னையே தாண்டி நோங்குறேன், நீ அப்படியே நிற்கிற தாப்பலை கட்ட மாதிரி.
நல்லா இருக்கு.
200 சேர்த்தாரே. Sorry, wrong number.
ஏன்டா அதுங்கள இழைக்கிற? இன்னும் நேர காலம் எவ்வளவோ இருக்கு. அதுங்கள இப்படி மூச்சு வாங்கணும்னா எப்படி நீ வண்டி எடுத்து ஓட்டுவ?
பலகாய இருந்தால் இழைச்சா தாண்டா நிலை செய்ய முடியும்.
அப்படியா?
இலைக்க விட்டுத்தான் மாட்டை குனிய வைக்கணும்.
அதுக்குதான் நீங்க செய்யுங்க, அவர் பார்க்கட்டும்.
விஜி தூக்கிட்டு கம்புக்குட்டில் 8
கம்போட்டு ஓட்டு
இங்கே என்ன இந்த பொம்பளை வெளிப்படையாக இருக்காங்க, ஆனால் என்னால் முடியாது.
விடு, நான் பாத்துக்கிறேன்.
உன்னைய கொல்றதுக்கு இதை விட்டு எனக்கு வழி இல்லைடா.
ஐயோ நீங்க பாப்பீங்கன்னு தான் நான் உங்களுக்காகவே வர்றேன்.
நான் 8 நாளைக்கு தூங்க மாட்டேன். ஐயோ அவனை போட்டு
மருதமணி நீங்க செய்யுங்க,
லைட்டை ஆஃப் பண்ணப்பா. நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். நம்ம நாடகம் நடத்தி மசரை புடுங்கினேன்.
நீங்க செய்யுங்க.
நான் ஆம்பளை ப்ரோ.
ஏய்
வேறு அங்கே தீப்பெட்டி வாங்கிட்டு வந்து இங்கே ஃபில்டரை பற்ற வைக்கிறேன். சரி
இல்லை உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போக வார்த்தை.
இவ்வளோ நேரம் நீ கேட்டு தானே போட்டு வேலையை பண்ணு. நான் என்ன செய்ய போகிறேன்? அண்ணன் நல்லா இருந்தா இந்த தம்பி நாளை பொண்ணை குட்டி ஓடிச்சுன்னா ஒரு நாய் குட்டி கொடுப்பியாப்பா? ஓ மூஞ்சிக்கு பிறந்தா ஐயா. அவன் மூஞ்சியை பாருங்க, வங்குரங்கு மாதிரி.
ஐயோ
உங்களையே செட்டி அவ்வளோதாண்டி.
எங்க எங்க ரெண்டு பிள்ளைக்கு போய் புள்ள பிறந்தா எப்படி இருக்கும்?
முதல் டிராக்டர் செத்துருவேன்.
ஆனா உண்மையிலேயே உன்னைய பாராட்டணும் தம்பி.
என்னத்தை பாராட்டினேன்? அவ்வளோதான் பால் ஊட்டிட்டியே.
இல்லை நீ என்னதான் 1 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்தாலும் அதுல எல்லாம் பெருமை இல்லை தம்பி.
என்ன அங்கிள்?
எத்தனையோ பேத்துக்கு அன்னதானம் சோறு போட்டாலும் அதுல எல்லாம் பெருமையா இருக்கு. எவ்வளவோ பேருக்கு துணி இல்லாதவங்களுக்கு துணி எடுத்து கொடுக்குறதெல்லாம் பெருமை இல்லை. ஆனா தினமும் ஒரு பொம்பளை எனக்கு கூட்டி விடுறவாரு.
அண்ணனுக்காக தம்பி அசிங்கப்படலை ப்ரோ. அண்ணே இந்த சிலிண்டர் எனக்கு வேணாம்னே.
அப்பா தப்பிச்சேன்டா சாமி.
நான் விறகடுப்பில் காப்பி கொதிக்க வச்சு குடிச்சுக்கினேன்.
வேணாமா?
நீங்கள் சிலிண்டரை வச்சு பிரியாணி கிண்டுக்கினேன்.
என்னங்க அவன் தலையை விட்டு பார்த்து முடியலன்னு போயிட்டான்.
நான் ஓசை மாத்திட்டு வந்துட்டா.
ஓட்ஸ் இருக்கா?
போய் வெல்டிங் வச்சுட்டு வா.
போ.
நான் விட மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன். விஜி, உன் வீட்டுக்கு நான் வந்துட்டு 8 நாளைக்கு உன் கூடயே தான் இருப்பேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன்.
ஏன் அவ்வளோ நேரம் செய்வீங்களா?
8 நாளைக்கு ஒண்ணுக்குமே ஆகாது. 9வது நாள் என்ன மாதிரி அவனுக்கு முளைப்பாரி மாதிரி பூத்தாத்தே.
உன் மேலே ஏண்டி ஓமத்திர வாட.